Harish Kumar of Bandar Garden and Manikandan of Saidapet Boys.
பெருநகர சென்னை மாநகராட்சி கல்வித்துறை சார்பில் சென்னை பள்ளிகளுக்கு இடையிலான 2020 போட்டிகள்
Ma, winners move to the stage. Gopi sir, Bandar Garden பையன் எங்க?
விளையாட்டரங்கில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
Harish Kumar. This is a result for 800 meters under 19 girls. Harini of MH Road first place. Second place Anusha of Chennai Girls Higher Secondary School, Nungambakkam. And third Madhumita of Buddha Street. Madhumita of Buddha Street. Anusha of Nungambakkam.
CMS 100 meters, 6 to 8. CMS 100 meter dash, both boys and girls.
ஈவெண்ட்டே பார்க்க விட மாட்டேங்கிறீங்க.
Congratulation winners. வெற்றியாளர்களுக்கு இணை ஆணையர் கல்வி அவர்கள் முதல், இரண்டாம், மூன்றாம் பதக்கங்களை அணிவித்து
100 meter CPS CMS boys and girls எல்லாரும் வந்துருங்க.
பாராட்டுகின்றார்.
ஸ்டார்டிங் பாயிண்ட் ரிப்போர்ட் பண்ணுங்க. CMS CS 6 to 8, 1 to third, 4 to 5. All boys and வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் ரிப்போர்ட் பண்ணுங்க.
வெற்றியாளர்களை
டீச்சர்ஸ் கூட்டு வந்துருங்க. சிபிஎஸ் சிஎம்எஸ்
கிரீடம் அணிவித்து
டீச்சர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட்டு வந்துருங்க. ஸ்டார்டிங் பாயிண்ட் கூட்டு வந்துருங்க.
நாங்க கிரீடத்தோடு அனுப்ப மாட்டோமா?
சிபிஎஸ் சிஎம்எஸ்.
வெள்ளி பதக்கத்தையும் கொடுத்து நாங்க மகிழ்விக்கிறோம். அதனோடு கூட சான்றிதழ் இதையெல்லாம்.
டீச்சர்ஸ் உங்க ஸ்டூடெண்ட்டை CPS CMS boys and girls 100 meters all category எல்லாமே கூட்டு வந்துருங்க. ஸ்டார்டிங் பாயிண்ட் கூட்டு வந்துருங்க.
எளிதான வெற்றி இல்லை. இவர்கள் ஏற்கனவே மாவட்ட அளவில் வெற்றி பெற்று அதன் பிறகு இங்கே ஒட்டுமொத்த
Teachers, CMS CPS 100 meters boys and girls.
Chennai பள்ளிகளுக்கு இடையே வெற்றி பெற்றிருக்கிறார்கள்.
100 meter starting
அவர்களுக்கு பாராட்டுக்கள். கைத்தட்டல்களோடு அவர்களை நாம் வரவேற்போம்.
6 to 8 100 meter girls உள்ள ட்ராக்ல வந்துரு. 6 to 8 boys and girls 100 meter participation students starting படி இமீடியட்டா வந்துருங்க.
நீங்கள் ஒவ்வொரு பதக்கங்களையும்
100 metre 1 to third, fourth, fifth, 6 to 8 boys girls 100 மீட்டர்ஸ்ல இருக்க எல்லாருமே இங்க ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்துருங்க.
100 மீட்டர்ஸ் இருக்கிறவங்க மட்டும். இந்த டீச்சர்ஸ் யாரும் வர வேண்டாம்னு சொல்லுங்க. அனிதா மேம், அனிதா மேம்.
சொல்லுங்க சார்.
இந்த டீச்சர்ஸ், பிரைமரி மிடில் டீச்சர்ஸ்லாம் இங்க வந்துறாங்க எல்லாரும்.
அம்மா, the teachers are not supposed to come to the ground, ma. Only the students alone. தயவு செய்து டீச்சர்ஸ் எல்லாம் மேல கேலரிக்கு போயிருங்கப்பா, ப்ளீஸ்.
ஸ்டூடெண்ட் மட்டும் விட்டுட்டு போயிட்டே யாரும் நிக்காதீங்க ப்ளீஸ். டீச்சர்ஸ் யாரும் நிக்காதீங்க, அங்க போயிடுங்க.
வாங்க, வந்துருங்க மேடம். நீ போங்க, நீ போங்க.
டீச்சர்ஸ் யாரும் நிக்காதீங்க.
மெடல் எடுத்து மேலே வைங்க மேடம்.
எவ்வளவுதான் பாடத்துல 100 மார்க் எடுத்தாலும் விளையாட்டு போட்டியில ஒரு தங்கம் பதக்கம் வாங்குறது ஒரு சிறப்பு தான்.
167.
இது கடுமையான போட்டி இல்ல. அந்த போட்டியில நாங்க முதல் வரணும்னா அதற்கு எவ்வளவு பயிற்சியும் முயற்சியும் இருக்கும்.
211.
இந்த சிறப்பான
சார், கொஞ்சம் கொஞ்சம் வைடு வாங்க, கொஞ்சம் வைடு வாங்க சார், கொஞ்சம் வைடு வாங்க.
ஒருங்கிணைத்து பயிற்சி கொடுத்து நடத்தி கொண்டிருக்கின்ற உடற்கல்வி இயக்குநர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள்,
சார், பின்னாடி வாங்க.
378.
உங்கள் அனைவருக்கும் கல்வித்துறையின் சார்பாக நாங்கள் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
494.
தம்பி, அப்படியே இங்க பாருங்க.
94 teacher, 494.
Thank you.
494 absent.
Okay sir, இருங்க sir. Sir, 494 from Neelankarai, Rakshan. CMS Neelankarai, Rakshan.
Tarun மேலே வாங்க பாப்பா.
தருண் மேல வா.
சந்தோஷ்.
அப்படியே டவுன் பண்ணிக்கோ. உட்காந்து யா, அப்படியே இரு.
இது S Santhosh sir, second.
S Santhosh, K Santhosh.
K Santhosh. அம்மா. செஸ்ட் நம்பர்ஸ்
நம்ம மைக்ல அனௌன்ஸ் பண்ண சொல்லுங்க. அம்மா, கே சந்தோஷ் மைக்ல அனௌன்ஸ் பண்ணுங்கம்மா. காம
Santosh sir.
370.
Santosh of Alwarpet.
476.
Santosh of Kalyanapuram.
417.
Ma, this is the result for under 17 boys 800 meters. I repeat, S. Tarun of Bandar Garden first place, second place S. Santosh of Alwarpet, and K.
Teachers
Santosh of Kalyanapuram. Please come to the victory stand. Santosh of Alwarpet, Santosh of Kalyanapuram, Santosh of Kalyanapuram.
Anitha ma'am.
Yes sir.
Ma'am, இங்க டீச்சர்ஸ் தான் அதிகமா இருக்கிறாங்க அத்லெட்ஸோட.
சார், ஒரு நிமிஷம் சார், இங்க ஹானர் பண்ணி முடிச்ச பிறகு. சந்தோஷ் ஆஃப் கல்யாணபுரம்.
டீச்சர்ஸ் யாரும் நிக்காதீங்க ப்ளீஸ்.
யா.
டீச்சர்ஸ் விட்டுட்டு போயிடலாம்.
Thank you ma'am.
Teachers யாரும் நிக்காதீங்க. Race start. Excuse me teacher.
Sir, கொஞ்சம் ஓரமா.
The students are honored by our JC ma'am. Ma, you can clap your hands and cheer it. Ma, கையை தட்டி அவங்க சந்தோஷப்படுத்தலாமே. The first place goes to Tarun of Bandar Garden.
Hello, hello. இப்போ நடக்க போகிறது CMS.
Second is Honored by Santosh, Alwarpet.
Anitha miss.
Yes sir.
ஒரு நிமிஷம் மிஸ். இப்போ நடக்க போகிறது CMS 100 meter 6, 6, 7, 8. மொத்தம் வந்து CMS 100 meters for boys.
Thank you, ma'am. Congratulations, prize winners.
பின்னாடி, பின்னாடி, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. பின்னாடி, பின்னாடி வாங்க.
Judges. 6 to 8.
பின்னாடி வாங்க, பாருங்க.
CMS 100 meters. Finishing judges. Ready?
ஒன்று பண்ணணும், ரெண்டையும் ஒன்றா பண்ணணும், எப்படி?
Athletes, on your mark.
We thank our JC ma'am.